ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic birth certificate other district born பேபிஸோட birth certificate எப்படி download பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கூகுளில் birth certificate download for other district அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி டைப் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டே லிஸ்ட் அவுட் ஆகுது. இதில் நீங்கள் செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கூகுள் க்ரோமில் நிறையா லிங்க்ஸ் காட்டும். அதில் நீங்கள் birth அண்ட் டெத் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு certificate download அதில் போயிட்டு birth அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ போயிட்டு ஜெண்டர், உங்களுக்கு ஜெண்டர் என்ன பேபின்னு தெரியும் இல்லையா? ஸோ ஜெண்டர் செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க எந்த டிஸ்ட்ரிக்டில் பார்ன் ஆனாங்க அந்த டிஸ்ட்ரிக்ட் போட்டுக்கோங்க. பிளேஸ் ஆஃப் ஹாஸ்பிட்டல், நார்மலாக அவங்களுக்கு எந்த ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது எல்லாவோட மதர் அண்ட் ஃபாதருக்கு தெரியும். ஸோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னா, birthcertificate நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு வேணும், ஆனால் நான் வேறு பக்கம், நான் வந்து chennaiயில் போனால நான் வேறு டிஸ்ட்ரிக்கு, அதனால் எடுக்க முடியாது அப்படின்ட்டுலாம் கிடையாது. எந்த டிஸ்ட்ரிக்டில் பிறந்தாலுமே நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த date of birth suppose select பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் இதில் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ birthcertificate உங்களுக்கு சப்போஸ் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கெல்லாம் நீங்கள் போக தேவையில்ல, நீங்கள் ஆன்லைன்லேயும் download பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாமே ஆன்லைனில் அப்லோட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வெரிஃபிகேஷன்ஸை அதில் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதே சேம் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. And then mobile number type பண்ணிவிட்டு கிளிக் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கீழே ஒரு நம்பர் காட்டும். அந்த நம்பரை கிளிக் பண்ணிவிட்டு அந்த நம்பரை அப்படியே எடுத்து அந்த பக்கத்தில் இருக்கிற பாக்ஸை நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு வியூ அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா அன்னைக்கு அந்த டேட்டில் அந்த ஹாஸ்பிட்டலில் எத்தனை குழந்தைங்க பிறந்திருக்கோ அத்தனை குழந்தைங்களோட லிஸ்ட்டும் வரும். அதில் உங்களுக்கு ஃபாதர் அண்ட் மதர் நேம் தெரியும் இல்லையா? ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிக்கலாம், டவுன்லோடும் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.
Thanks for watching.